ஆகாயத்தாமரை அல்லது நீர்ப்பதுமராகம் எல்லையில்லாமல் குளங்கள், ஏரிகள், குட்டைகளில் பச்சை போர்வை போர்த்தது போல பரவி கிடக்கும் ஒரு செல் தாவரம். Water hyacinth என்று ஆங்கிலத்திலும் ஈகோர்னியா கிராசிப்ஸ் என்று விஞ்ஞான பெயரிலும் அழைக்கப்படும் ஆகாயத்தாமரை என்று சொல்லப்படும் நீர்ப்பதுமராகம். இதன் பிறப்பிடம் தென் அமெரிக்காவின் மெக்சிகோ என்று அறியப்படுகிறது. விக்டோரியா மகாராணி கல்கத்தாவின் ஹூக்ளி நதியில் அந்த பூவின் அழகுக்காக இந்தியாவுக்கு கொண்டு வந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் இந்தியா முழுவதும் இப்பொழுது நீர்நிலைகளை இவை ஆக்கிரமித்திருக்கிறது. ஆகாயத்தாமரை ஒரு பணப்பயிர். ஆனால் ஆகாயத்தாமரையை பற்றி இரு வேறுபட்ட கருத்துக்கள் உண்டு. இது தீமை என்றும் நன்மை என்றும் சாதிக்கும் கூட்டம் இன்று காணப்படுகிறது. எனவே இதன் நன்மை தீமைகள் பற்றி நாம் சிலவற்றை ஆராயலாம். திறமையும் வாய்ப்புகளையும் பயன்படுத்தி முன்னேற நினைப்பவர்களுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த பணப்பயிர், இல்லாதவர்களுக்கு இது களைச்செடி மட்டுமே. ஏன் இதை திறமையுடையவர்களின் பொக்கிஷம் என்றால், இது தானாகவே மிக வேகமாக வளரும் ஒரு தாவரம். இதை நம்பி தொழில் செய்ய முடியும். ஆகாயத்தாமரை பற்றி ஆராயும் போது அதன் குணநலன்களை ஆராய்வது சிறந்தது. அதில் காணப்படும் இலை, வேர், தண்டு இவைகளை சரியான முறையில் பயன்படுத்தினால் பலன் மிக பெறலாம். ஆகாயத்தாமரையில் வேதிப்பொருட்களை பிரித்தெடுத்தால் அவைகள் பல விதங்களில் பயன் தரும் ஒரு பயனாளி. ஆகாயத்தாமரையில் பைட்டோஸ்ட்ரால்கள், ஸ்டீராய்டுகள், கரிம அமிலங்கள், டர்பனாய்டுகள் மற்றும் ஸ்பைரோஸ்டேன், கொலஸ்டேன், பீட்டா ஸ்டிக்மாஸ்ட்ரால் மற்றும் ஸ்குவாலின் போன்ற பல்வேறு சேர்மங்கள் உண்டு. இதில் பீனால்கள், ஃப்ளாவனாய்டுகள், ஆஸ்கலாய்டுகள், டானின்கள் மற்றும் புரதங்களும் உள்ளன. கூடுதலாக இது ஆக்சிஜனேற்ற நொதிகள் மற்றும் நொதியல்லாத ஆக்சிஜனேற்ற அமைப்புகள் நிறைந்தது. இதை கொண்டு உடலில் உள்ள தீங்கு விளைவிக்கும் செல்கள் எதிர்க்கும் தன்மை, உடலில் ஏற்படும் அழற்சியை குறைக்கும் திறன், பாக்டீரியாக்களை அழிக்கும் திறன், பூஞ்சைகளை அழிக்கும் திறன், புற்றுநோய் செல்களை எதிர்க்கும் திறன், கல்லீரல் பாதுகாப்பு இந்த ஆகாய தாமரையில் உள்ள ஸ்டீராய்டுகள் மற்றும் சேர்மங்களில் காணப்படுகிறது. மேலும் நாள்பட்ட தீக்காயங்களுக்கு சிகிச்சை, கொசு மருந்து, சாண எரிவாயு போல இயற்கை எரிவாயு, காகிதம் தயாரித்தல், கயிறு, நூல் மற்றும் கைவினைப் பொருட்கள் தயாரிக்க பயன்படுத்தலாம். மக்கிய பகுதிகளை உரமாக பயன்படுத்த முடியும். தற்பொழுது கோஸ்டர் செருப்புகள், கூடை, தொப்பி, பழத்தட்டு, கைப்பை, பெண்கள் பணப்பை போன்றவை இதன் மூலம் உருவாக்கப்படுகிறது. சூப்பர் மின்தேக்கிகள், எத்தனால் தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்த பயனுள்ளது என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. இலைகள் சாயங்களை பிரித்தெடுக்கவும், பூக்கள் குதிரைகளின் தோலுக்கு மருந்து தயாரிக்கவும், மீன்களுக்கு புதிய உலர்ந்த உணவுத் துகள்களாகவும் கோழி உணவாகவும் பயன்படுகிறது. திரவ உரமாக அதிக நைட்ரஜன் 3.7% காணப்படுகிறது. 50% சிலிக்கா, 30% பொட்டாசியம், 15% நைட்ரஜன் மற்றும் 5% புரதம் காணப்படுகிறது.
குரோமியம் மற்றும் ஈய மாசுபட்ட நீரில் கன உலோகங்களை அகற்ற இந்த செடிகள் பயன்படுகிறது. தீமைகள்: குடிநீர் மற்றும் பாசன குழாய்களுக்குள் செல்லும் நீரின் அளவை இவற்றின் வேர்கள் குறைப்பதால் நீர் இறைக்கும் வேகம், செலவு அதிகரிக்கிறது. அடர்ந்த புதர்போல் பரவியிருக்கும் இச்செடிகள் சூரிய ஒளி நீரில் ஊடுருவதற்கு தடையாக இருப்பதால் அந்நீரில் வாழும் மற்ற தாவரங்களின் வளர்ச்சி தடைபடுகிறது. பிராணவாயு குறைந்து மாசுபடுவதால் நீர் சேதமடைகிறது. மற்ற நீர்நில வாழ் உயிர்களின் நடமாட்டம் மற்றும் இனப்பெருக்கத்திற்கு இச்செடிகள் இடையூறாக உள்ளன. படகு போக்குவரத்து, மீன்பிடி தொழில் இவை பாதிக்கப்படுகிறது.